இட்லி செய்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, ஆனால் அதுக்கு என்ன சட்னி செய்கிறதுன்னு முடிவு பண்ணாமல் இருக்கீங்களா? இந்த ரெண்டு சட்னி செய்யுங்க, உண்மையிலே அருமையாக இருக்கும். இந்த இட்லி பார்த்தீங்கன்னா நான் மிக்சியில் அரைச்ச மாவில் பண்ணதுங்க. பார்த்தீங்களா? இப்படி தாங்க இட்லி தன்னால் உடஞ்சி விழுகணும், பஞ்சு மாதிரி இட்லி. மல்லிப்பூ இட்லிங்கிறதும் குஷ்பூ இட்லிங்கிறது வேணும்னா அதுக்கப்புறம் வந்த பேராக இருக்கலாங்க. எயிட்டிஸ் நைன்ட்டீஸில் பஞ்சு மாதிரி இட்லின்னு தான் சொல்லுவோம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அந்த காலத்துலலாம் தெரு ஓரத்தில் பாட்டியோ இல்லை யாராவது ஒரு அம்மாவோ வடை, இட்லி, பணியாரம் இந்த மாதிரி சுட்டு விற்றுட்ருப்பாங்க. அவங்க சாம்பார் தர மாட்டாங்க, பெரும்பாலும் ரெண்டு சட்னி தான் தருவாங்க. அந்த சட்னி தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஒரு சட்னி பார்த்திங்கன்னா ரொம்பவே தண்ணியாக இருக்கும், காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இன்னொரு சட்னி பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும், ஆனால் காரம் தூக்கலாக இருக்கும். இது என்னென்ன சட்னின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று தண்ணியாக இருக்கிற தேங்காய் சட்னி, இன்னொன்று கெட்டியாக இருக்கிற பூண்டு சட்னி. பார்த்தீங்களா? இட்லியை இந்த தண்ணியாக இருக்கிற சட்னியில் லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கெட்டியாக இருக்கிற பூண்டு சட்னியை ஊறுகாய் மாதிரி தொட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஓகேங்க, இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்ன, இதை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிள், ரொம்பவே கம்மியான இன்க்ரீடியன்ஸ், சீக்கிரமாக செஞ்சிடலாம். உங்களுக்கு மதுரை மற்றும் கேரளா உணவு பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு சட்னிக்கான பொருட்கள் இதுதாங்க. இந்த சைடு இருக்கிறது பொட்டுக்கடலை சட்னி, இந்த சைடு இருக்கிறது பூண்டு சட்னி. பார்த்தீங்களா? பூண்டு சட்னிக்கு நிறைய பூண்டு வச்சோன்னா காட்டமாக இருக்கும். அதனால் பத்து பல்லு பூண்டு வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நாலாக வெட்டி அதில் ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குட்டி தக்காளி வச்சுருக்கேன். குட்டி மிளகா வத்தலுங்கிறதுனால ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வழுவழுன்னு அரைச்சிக்கலாம். அதே மாதிரி தேங்காய் சட்னிக்கு கால் பத்த தேங்காவும் நாலஞ்சு சின்ன வெங்காயமும் நாலு கருவேப்பிலையும் ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு கைப்பிடி அளவு பொரிகடலையும் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் கல்லுப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சிடலாங்க. ரெண்டையும் அரைச்சோன்னாலே வேலை முடிஞ்சதுங்க. அடுத்து தாளிக்க வேண்டியதான்.
ரெண்டையும் தனித்தனியாக அரைச்சிட்டு வந்துடுறேங்க.
நம்ம தேங்காய் சட்னிக்கு வந்துட்டு கடுகு தாளித்து கொட்டுனா போதும். ஆனால் பூண்டு சட்னிக்கு வந்துட்டு நம்ம லைட்டாக ஒரு கொதி விடணுங்க. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு கடாய் வச்சுக்கலாம். கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். ரெண்டு சட்னிக்குமே கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அடுத்தது கடுகு உளுந்து போட்டு நம்ம பொரிய விடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் கடுகு உளுந்து போட்டிருக்கேன்.
நல்லா பொரியட்டும். அடுப்பு நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். அனல் அதிகமாக வச்சிங்கன்னா கடுகெல்லாம் பாத்திரத்துக்குள்ளே இருக்காது, எல்லாமே வெளியில் போயிடும் பறந்து. நாலஞ்சு கருவேப்பிலையை போட்டாச்சு. அது பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதாவது ரெண்டு சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். ஓகேங்களா? அவ்வளவுதாங்க. இதை எண்ணெயில் போட்டுட்டோம், பொரிஞ்சிருச்சு. நம்ம இதை அந்த தண்ணி தேங்காய் சட்னியில் தூக்கி ஊற்றிடலாம். இந்த சட்னி வந்து மைல்டாக தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு சின்ன மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இல்லை வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, அவங்க கொஞ்சம் காரம் கம்மியாக சாப்பிடுவாங்கங்கிறதுக்காக தான் நம்ம பச்சை மிளகா சின்ன சின்ன மிளகா ரெண்டே ரெண்டு போட்டிருக்கோம். அடுத்தது அதே பாத்திரத்திலேயே நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து மந்த்ரா கடலெண்ணெய்ங்க. ஏன்னா இங்கே எனக்கு வேறு எந்த கடலெண்ணெயுமே கிடைக்கல. இந்த ஒரு ஆயில் மட்டும்தாங்க கிடைக்கிது. அதுவுமே மாலில் மட்டும்தாங்க கிடைக்கிது. மளிகை கடைகளில் எனக்கு நான் இருக்கிற ஏரியாவில் கிடைக்கல. ஆனால் இதுவும் நல்லா தாங்க இருக்குது. ஓகே, ஆயில் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பார்த்தீங்களா, சட்டுன்னு பொரிஞ்சிருச்சு. அடுத்தது ஒரே ஒரு வரமிளகா, இது எதுக்காகனா வாசனைக்காக மட்டும்தான். அதுவும் பொரிஞ்சிருச்சு. அடுத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் ஈரமாக இருந்ததுனால பார்த்தீங்களா சட சடன்னு வெடிச்சிருச்சு. ஓகே, இந்த சட்னி அரைச்சிட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை அலசி வச்சுருந்தேன். அந்த தண்ணியும் சட்னியும் சேர்த்து தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அம்மியில் தான் மசாலா அரைப்பாங்க. அரைச்சிட்டு அந்த அம்மியை கொஞ்சமாக தண்ணி விட்டு கழுவி அப்படியே எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி தாங்க நானும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஆனால் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அம்மியில் அரைச்சி பாருங்களேன் இந்த பூண்டு சட்னியை, உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. என்னடா பூண்டு சட்னிக்கு தக்காளி போட்டிருக்கேன்னு சொல்லி நினைக்காதீங்க. ஏன்னா புளி வந்துட்டு கடுத்துட்டு இருக்குங்க. சட்னிக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு சின்ன நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கங்க, ரொம்பவே சுவையாக இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சட்னி காட்டமாக இருக்குது, அதாவது ஒரு மாதிரி பூண்டோட ரா டேஸ்ட் தெரிகிற மாதிரி தொண்டெல்லாம் எரியிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா மட்டும் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் வெல்லமும், வெல்லம் இல்லாத பட்சத்துக்கு அரை டீஸ்பூன் ஜீனியும் சேர்த்து செய்யுங்க, அருமையாக இருக்கும். இந்த சட்னிக்கு வந்துட்டு பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே சமயம் எண்ணெய் பிரிஞ்சு மிதந்து வர அளவுக்கு இந்த சட்னியை நீங்கள் வதக்கக்கூடாதுங்க, டேஸ்ட் மாறிடும். அஞ்சே நிமிஷம்தான். நீங்கள் தாளித்ததுக்கப்புறம் இந்த சட்னி அஞ்சே நிமிஷம் கொதித்து ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க. இறக்கும்போது நீங்கள் வெல்லமோ ஜீனியோ தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா அப்படியே சாப்பிட்லாம். ஓகேங்க, ரெண்டு சட்னியும் ரெடி ஆயிருச்சு. இந்த ரெண்டு சட்னியும் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த சட்னி இட்லி தோசை ரெண்டுக்குமே நல்லாயிருக்குங்க. அப்புறம் முக்கியமாக உங்களுக்கு எந்த சட்னி ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு அதில் அருமையாக வந்த ஏதாவது ஒரு சட்னி இருக்கும் இல்லையா, அதாவது பீட்ரூட் சட்னி, முள்ளங்கி சட்னி, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஏதாவது செஞ்சு ட்ரை பண்ணி அது ரொம்ப அருமையாக இருக்குன்னா அதையும் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளை. பாய்.